அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட ஒரு குட்டி vlog தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அந்த அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அத்தா வந்து கேன்டீனில் வந்து கொஞ்சம் க்ராசரி ஐட்டம்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அத்தா வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஆர்மி. ஸோ எங்களுக்கு கேன்டீனில் இந்த க்ராசரி ஐட்டம்ஸ்லாம் வந்து கம்மியான ரேட்டில் வந்து கிடைக்கும். ஸோ எப்பயுமே பார்த்தீங்கன்னா மந்த்லி மந்த்லி வந்து அங்கே பர்ச்சேஸ் பண்ணிடுவோம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா அம்மா கூட போவாங்க, இல்லாட்டி அக்கா போவாங்க, இல்லாட்டி நான் கூட போவேன். இந்த தடவை பார்த்தீங்கன்னா அத்தா மட்டும்தான் வந்து போயிருந்தாங்க. ஏன்னா வந்து ஒரு டேட் இருக்கும், அந்த டேட்குள்ளே இப்போ போனோம்னா நம்மளுக்கு க்ராசரி ஐட்டம்ஸ் வந்து கொஞ்சம் நிறையா இருக்கும். அன்னைக்கு அத்தா வந்து கேன்டீன் போன அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப திங்ஸ்லாம் வந்து இல்லை. ஸோ அதனால் அத்தா மட்டும்தான் வந்து போயிருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் மட்டும் தான் வந்து வாங்கியிருந்தோம். இல்லைன்னா வந்து இதோட நிறையாவே வந்து திங்ஸ் இருக்கும். ஸ்நாக்ஸ் ஐட்டமே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து கம்மியாக தான் வந்து இருந்துச்சு. பிள்ளைகளுக்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் வந்து வாங்கியிருந்தாங்க. வஃபி, பட்டர் குக்கீஸு, யூனிபிக்கு இதெல்லாம் வந்து பண்டில் பண்டிலாக இருக்கும். ஸோ நாங்கள் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பண்டிலாகவே வந்து எடுத்துருவோம். சோன் பப்படிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறையாவே இருக்கும். அதோட பேன் கேக்கு, ஜாம் எல்லாமே இருக்கும். இந்த தடவை பார்த்தீங்கன்னா இந்த பேன் கேக் இதெல்லாம் வந்து அந்த பேட்டரிலாம் வந்து இல்லவே இல்லை. ரொம்பவே கம்மியான திங்ஸ் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருக்கிற திங்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்தாங்க. நிறையா திங்ஸ் இருந்தால் அத்தாலாம் வந்து போகவே மாட்டாங்க. நாங்கள் யாராச்சும் போய் என்னென்ன வீட்டுக்கு தேவையோ அதெல்லாம் போ போய் எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஸோ குட் நைட் லிக்விட்லேருந்து எல்லாமே வந்து இருக்கும். ஸோ அங்கேயே தான் நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறது. ஸோ இந்த திங்ஸ்லாம் வந்து நான் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்கா வந்து மசாலா மோர் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ரெசிபியை வந்து உங்கள்கிட்ட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சியில் வந்து கொஞ்சோண்டு மல்லி இலை, ரெண்டு பச்சை மிளகாய் வந்து எடுத்திருக்காங்க. பிள்ளைகளுக்கு கொடுக்குறனால நாங்கள் காரம் வந்து கம்மியாக வந்து போட்டிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா இன்னும் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதோட சின்ன துண்டு இஞ்சி மட்டும் நல்லா சீச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொர கொரன்னு அரைச்சிட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட் தயிரையுமே வந்து ஃபுல்லாக போட்டாச்சு. இன்றைக்கி ஒரு பாக்கெட் தயிர் தான் எடுத்திருக்கோம். நீங்கள் வேணால் ஒரு டம்ளர் தயிர் வந்து எடுத்துகிட்டு நல்லா உப்பு போட்டு நல்லா வந்து அடிச்சுக்கோங்க. அடித்ததுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். இல்லாட்டி இதிலே தண்ணியை வேணும்னா சேர்த்துட்டு நல்லா வந்து அடிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் வந்து அடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணியுமே வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து குட்டி குட்டி பீஸாக வந்து மாங்காவை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மோரையுமே வந்து குடிச்சாச்சு. இந்த வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து மசாலா மோர்லாம் வந்து குடிச்சு பாருங்க, ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். இந்த வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சூட்டையுமே வந்து தடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து வந்து சாப்பிடவுமே வந்து செஞ்சாச்சு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெலை மீன் தான் வந்து எடுத்திருந்தோம். அம்மா பார்த்தீங்கன்னா மீன் குழம்புமே வந்து வச்சு முடிச்சிட்டாங்க. அதோட கொஞ்சம் மட்டனுமே வந்து எடுத்திருந்தோம். மட்டனை வந்து பார்த்தீங்கன்னா மிளகு சீரக பொடி போட்டு கிரேவி மாதிரி வந்து வச்சுட்டாங்க. ஒயிட் ரைஸு, வெலை மீன் குழம்பு, அதோட பார்த்தீங்கன்னா மட்டன் கிரேவி. இந்த மட்டன் கிரேவியில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்குலாம் போட்டு வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி வைக்கிறது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதோட மீன் குழம்புல பார்த்தீங்கன்னா மாங்காய்லாம் போட்டு செம்மையாக வந்து மீன் குழம்பையுமே வந்து வச்சாச்சு. அதோட வந்து மீனையுமே வந்து ஃப்ரை பண்ணி வச்சு சாப்பிட்டுமே வந்து முடிச்சாச்சு.
இதோட நான் வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.